ஓம் நமோ நாராயணா. Hello guys, welcome back to your channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமலை அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இந்த தலைமலை உச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சஞ்சீவிராய பெருமாள் கோவிலுக்கு தாங்க இன்றைக்கி வந்து நம்ம ட்ரக்கிங் பண்ணி போக போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இந்த தலைமலை அடிவாரத்திலே வந்து ஒரு கோவில் இருக்குங்க. மலை மேலே ஏறி பெருமாளை பார்க்க முடியாதவங்க கீழே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க. கோவில் தான் கைஸ், மலையோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கோவில். நம்ம வந்து மலை ஏற ஆரம்பித்தாச்சு. இது ஒரு நல்ல ஒரு மலையேற்றமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்திலே பாதைங்க வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். காய்ஸ், இந்த தலைமலையோட உயரமானது வந்து 3,500 அடி உயரங்க. இந்த மலையானது வந்து திருச்சி மாவட்டத்தையும் நாமக்கல் மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு மலையாக தாங்க இருக்குது. இந்த மலை மேலே ஏறுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஆகுங்க மலை மேலே உச்சியில் போய் நம்ம சஞ்சீவிராய பெருமாளை பார்க்குறதுக்கு. நான் வந்து திருச்சிலேருந்து கிளம்பும்போது காலைல ஒரு 9 மணிக்கு கிளம்புனாங்க. இங்கே வந்து ஒரு 11 மணிக்கு வந்துட்டேன். நான் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனேன். அதனால் இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது. இந்த மலை மேலே ஏறுறதுக்கு மொத்தம் 5 வழி இருக்குங்க. இப்போ நான் ஏறக்கூடிய வழி மட்டும்தாங்க கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். மற்ற வழிகளில் ஏறலாம், ஆனால் சேஃப்டின்றது கொஞ்சம் கம்மி. நீங்கள் மலை மேலே ட்ரெக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் ஒரு 5 மணி 6 மணிக்கெலாம் மலை அடிவாரத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் வெயில் டைமில் வந்துட்டேன். எப்படி நான் ஏற போகிறேன் அப்படின்றது எனக்கு தெரியலை. இந்த மலை மேலே இருக்கக்கூடிய சஞ்சீவிராய பெருமாள் கோவிலானது வந்து பல நூற்றாண்டுகள் பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலானது வந்து நாயக்கர் மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மலையோட உச்சிக்கு போகிறதுக்கு நம்ம ஒரு 7 கிலோமீட்டர் மலை மேலே நடக்கணுங்க. ரொம்ப கரடு முரடான பாதைங்க. நான் பொதுவாக மலைங்க மேலே ஏறும்போது செருப்பு ஷூ இந்த மாதிரி எதுவும் போட்டு ஏற மாட்டேங்க. அதனால் நான் வந்து கீழேயே செருப்பு கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன். அதனால் கொஞ்சம் அங்கங்கே அப்படியே முள் குத்துதுங்க. பாதை இங்கிட்டு போகுதுன்னு நினச்சிட்டு நேராக போயிருப்பாங்க. பாதை இங்கிட்டு போகுதுங்க. உங்களுக்கே தெரியும் இது எந்த அளவுக்கு ஒரு செங்குத்தாக போகுதுன்னு. எங்கிட்டு ஏறணும்னு தெரியலைங்களே. இங்கிட்டு தாங்க ஏறணும். ஓவர் வெயிலுங்க. ரொம்ப நாள் கழித்து மலை ஏறுறனால கொஞ்சம் ஏற முடியலங்க. ஏன்னா கடைசியாக நான் வந்து பரம்பு மலை ஏறினேன். அது கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் இருக்கும். அடுத்தது இந்த தலைமலை ஏறிக்கிட்டு இருக்கேங்க.
காய்ஸ், நம்ம ஒரு காவாசி தூரம் மலை மேலே ஏறிட்டோங்க. இன்னும் ஒரு முக்காவாசி தூரம் மலை மேலே ஏறி போகணுங்க. அதுக்குள்ளே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலானது வந்து தெரியுங்க. அந்த உச்சியில் தாங்க பெருமாள் கோவில் வந்து இருக்குது. நம்ம அப்படியே இந்த வழியாக மேலே போகணுங்க. பெருமாளை தேடி ஒரு பயணம். உண்மையிலேயே முடியலைங்க, ரொம்ப கடினமாக இருக்குங்க. கடினமாக இருக்குது அப்படின்றதோட ஒரே மாதிரியே இப்படி செங்குத்தாகவே தான் போகுது. கொஞ்சம் கூட ஒரு சமதளமான ஒரு நடைப்பயணமாகவே இந்த மலை பயணம் வந்து இல்லை. நீங்கள் பொதுவாகவே மலை ஏறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனியாக மலை ஏறாதீங்க. ஒரு 4-5 பேரோட சேர்ந்து மலை ஏறுங்க. ஏன்னா மலை ஏறும்போது என்ன வேணால் நடக்கலாம். நம்ம வந்து ரொம்ப மூச்சு வாங்க வாங்க நம்ம வந்து தண்ணி குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நமக்கு வந்து நெஞ்சு அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் மூச்சு ரொம்ப வாங்கும்போது தண்ணி குடிக்காதீங்க. பொதுவாகவே நான் மட்டும்தாங்க மலை ஏறிக்கிட்டு இருக்கேன் அந்த மலை மேலே. புரட்டாசி மாதம்னா கோவில்லாம் வந்து ஓப்பனில் இருக்கும். ஆனால் சனிக்கிழமை மட்டும்தான் ரொம்ப விசேஷமாக இருக்குமா. மேலே ஏதோ கடை இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ போகணும்? இன்னும் 4 கிலோமீட்டர் போகணுமா? மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்? 9 கிலோமீட்டருங்களா? காய்ஸ், அவங்கக்கிட்ட 7 கிலோமீட்டர்னு தப்பாக சொல்லிட்டாங்க. மொத்தம் 9 கிலோமீட்டராங்க. பாதி மலை வந்தாச்சு, பாதி மலை இருக்குங்க. வாவ், இந்த பாதை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நீங்களும் இந்த தலைமலைக்கு வந்து வரீங்கன்னா தேவையான தண்ணி, சாப்பாடு எல்லாமே வந்து கீழேயே வாங்கிக்கோங்க. இல்லாட்டி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா அந்த மலையில் வந்து எதுவும் கிடைக்காது. பாதி மலையை முடிச்சிட்டோம், இன்னும் பாதி மலை தான் ஏற வேண்டியது இருக்குது. வாங்க அதையும் முடிச்சிருவோம். இந்த பாதையில் நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடங்க. ஏன்னா இந்த சைடு ஃபுல்லாக பள்ளம் தாங்க. இது ஃபுல்லாக அப்படியே விழுந்தோம்னா அவ்வளோதான். காய்ஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோவில் ஓரளவுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த உச்சி தாங்க நம்ம பெருமாள் இருக்கிறாரு. அவரை பார்க்க இவ்வளோ கஷ்டப்பட்டு போகணும். உண்மையிலேயே இந்த மலையானது வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மலை மேலே அவ்வளோ அழகாக, அவ்வளோ பசுமையாக இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட இடம் இருக்குங்க நம்ம சுற்றி பார்க்க வேண்டியது. நான் இந்த மலை ஏறும்போதே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த மலை மேலே ஏறுறதுக்கு மொத்தம் 5 வழி இருக்குது அப்படின்னு. அதில் ஒரு 3 வழி தாங்க இந்த வழியாக பிரியுங்க. காவக்கான்பட்டி, எருமப்பட்டி, முட்டாஞ்சட்டி அப்படின்னு சொல்லிட்டு 3 வழி வந்து இந்த பாதையில் பிரியுதுங்க. இந்த பாதையானது வந்து நாமக்கல்லோட சேர்ந்ததுங்க. நான் வந்தது நீலியாம்பட்டிங்க, இந்த வழியில் வந்தேன். இது வந்து திருச்சியோட சேர்ந்ததுங்க. இப்போ நம்ம போக போகிறது இந்த வழியாக நம்ம கோவிலுக்கு போகணுங்க. சரி வாங்க போகலாம்.
நான் இந்த மலையை சர்வ சாதாரணமாக நினச்சிட்டேங்க, ரொம்ப சின்ன மலை அப்படின்னு நினச்சிட்டேன். உண்மையிலேயே முடியலைங்க. இந்த மலை மேலேயே வந்து ஒரு குளம் ஒன்று இருக்குங்க. வாங்க அதை பார்க்கலாம். இதுதாங்க அந்த குளம். எவ்வளோ அழகாக பாறையை உடச்சி அப்படியே குளம் வெட்டியிருக்காங்க பாருங்கள். மொத்தம் 2 கோவில் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு கோவில், அங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது. வாங்க அதையும் பார்த்துட்டு, மலை இன்னும் முடியலைங்க, இன்னும் நம்ம ஏற வேண்டியது நிறையா இருக்குது. துண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா செல்லையா. இது கோவிலா இல்லை மண்டபமா அப்படின்றத நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்க. ஒரு மண்டபம் மாதிரிங்க. பக்தர்கள் வந்தால் இங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த குதிரை இருக்கக்கூடிய கோவிலை பார்த்தாச்சுங்க. அடுத்தது இன்னொரு கோவில் ஒன்று இங்கிட்டு இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். விநாயகர் அவங்க சன்னதி அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் உள்ள விநாயகர் சிலை எதுவும் இல்லை. இது ஒரு மண்டபம் மாதிரி இருக்குங்க. ரொம்ப பழங்காலத்து மண்டபங்க. ஓகே கைஸ், அந்த மண்டபத்தை பார்த்தாச்சு. அடுத்தது இங்கே பாருங்களேன், இங்கே மலை மேலேயே சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க போல். சரி வாங்க, நம்ம வந்து ஸ்ரீ சஞ்சீவிராய பெருமாளை பார்க்க இன்னும் மலை ஏறி போக வேண்டியது இருக்குது. நம்ம போகலாம். அப்பா நல்லா ஒரு முள் ஒன்று குத்திருச்சுங்க. ஆலமரம்லாம் இந்த மாதிரி மலைங்க மேலே தாங்க அதிகமாக பார்க்க முடியுது. அங்கே ஒரு ஐயா நிற்கிறாரு, அவர்கிட்ட கேட்போம் இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு. ஐயா இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகணும் உள்ள?
அதுதாங்க கோயில், அதுதாங்க. இந்த இறக்கம் போனால் பக்கம் தாங்க.
சரிங்க சரிங்க ஐயா.
படக்கம்.
இந்த மலையோட அடிவாரத்துலேயும் சரி, இந்த மலை மேலேயும் சரி ஹனுமான் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஜெய் வீர ஹனுமான். ஏய் ஸோ பேகை பிடுங்க வருதுங்க. ஏய் தெரியுது பாருங்க உச்சி, அங்கே தாங்க நம்ம போகணும். கொஞ்ச நேரத்தில் குரங்கு பேகை பிடுங்க வந்துருச்சுங்க. அல்லு விட்டுருச்சு எனக்கு அப்படியே. ரைட்ரா இன்னைக்கு கடி வாங்க போகிறோம் குரங்கு கிட்ட அப்படின்னு நினச்சேன். நல்ல வேலை ஓடிருச்சு. அது என்னை பார்த்து ஓடிருச்சு.
ஒரு வழியாக கிட்ட வந்தாச்சுங்க. கரடு முரடான பாதையெல்லாம் கடந்து வந்தாச்சு. அடுத்தது நம்ம பழனியில் இருக்கிற மாதிரி படிக்கட்டுங்க தாங்க அதிகமாக இருக்குது. இந்த படிக்கட்டையும் நம்ம ஏறி கடந்து போயிட்டோம்னா உச்சியில் இருக்கக்கூடிய பெருமாளை நம்ம பார்த்துடலாம். ஆஹா, சிலு சிலு சிலுன்னு காற்றடிக்குதுங்க. பெருமாளை பார்க்காம இன்றைக்கி நான் போகிறதா இல்லை. ஒரு வழியாக பெருமாள் இருக்கக்கூடிய மலை மேலே வந்துட்டோங்க. அங்கே தான் இருக்கார். அதுக்கு முன்னாடியே இங்கே வீர ஆஞ்சநேயர் கோவில் இருக்குங்க. இதுதாங்க வீர ஆஞ்சநேயர் கோவில். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு முன்னாடியே ராமர் பாதம் இருக்குங்க. பெருமாள் இருக்கக்கூடிய மலையில் மட்டும் இந்த மாதிரி கம்பிகள் வந்து இருக்குங்க கைப்பிடிக்கு. இதுவும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஏறுறதுக்கு. நம்ம பெருமாள் கோவிலுக்கு பக்கத்தில் கருடாழ்வார் கிருஷ்ணர் அவரோட சன்னதி இருக்குது. கைஸ், நம்ம ஒரு வழியாக தலைமலை மேலே இருக்கக்கூடிய ஸ்ரீ சஞ்சீவிராய பெருமாள் கோவிலுக்கு வந்துட்டோங்க. ஸ்ரீ சஞ்சீவிராய பெருமாள் கோயிலோட வாசல் தான் இது. நம்ம வந்த நேரம் நட சாத்தி இருக்குது. காய்ஸ், இந்த பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சுற்றி இந்த மாதிரி திட்டு இருக்குது பாருங்கள். இதில் அப்படியே நடந்து கிரிவலம் வருவாங்க. அந்த கோவிலோட முன்னாடியிலேருந்து அந்த சைட்லேருந்து அப்படியே சுற்றி இந்த சைடில் வந்து இப்படியே ஏறுவாங்க. கிரிவலம் வரும்போது இந்த மேலே இருக்குது பாருங்கள் திட்டு மாதிரி, இதை தான் பிடிச்சிப்பாங்க. 2017 அப்படி கிரிவலம் வரும்போது ஒருத்தர் வந்து விழுந்து இறந்துட்டாருங்க. அதுலேருந்து இந்த கோவிலை கிரிவலம் வர்றதை தடை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் இதை சுற்றி கிரிவலம் வர்றது இல்லைங்க. ஏன்னா இதுக்கு அங்கிட்டு ஃபுல்லாக ஃப்ளாட், மலைங்க கிடையாது. சறுக்கி சமமாக கீழே 3500 அடி உயரத்துக்கு சறுக்கி சமமாக இருக்கும். இந்த இடத்துட்ட கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணி தாங்க நான் சொன்ன அந்த இடத்துட்ட வந்து முடிப்பாங்க. கிரிவலம் போகக்கூடாது அப்படின்றதுக்காகவே கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. கை அகலம் கூட இருக்காதுங்க அந்த திட்டு, அதில் வந்து கிரிவலம் போவாங்க. காய்ஸ், நான் இந்த மலையானதை வந்து ஒரு 4 மணி நேரத்தில் ஏறிட்டேங்க. இப்போ இறங்கும் போது எவ்வளோ நேரம் ஆக போகுது அப்படின்றது எனக்கு தெரியலைங்க. ஏன்னா இப்போயே மணி வந்து ஒரு 4:30. ஏன்னா நான் வந்து காலைல வந்து ஒரு 11:30 மணிக்கு ஏற ஆரம்பித்தேன். மலை மேலே வந்து ஒரு 3:30 மணிக்கெலாம் வந்துட்டேங்க.
ஓகே கேஸ், இந்த vlog இதோட முடிவடைகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுவோம். Okay, bye.